அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜுலார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பைபிளில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சந்தேகம் கொள்ளும் கணவன்மார்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நமக்கு என்னெல்லாம் கருத்துக்கள் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? கர்த்தர் மோசேயிடம், ஒருவனின் மனைவி அவனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கலாம். அவள் இன்னொருவனோடு பாலின உறவு வைத்துக் கொண்டால் அதனை கணவனுக்கு தெரியாமல் மறைத்து விடலாம். அவள் தனது செயலின் பிடிபடாமல் அவளுக்கு எதிராக எந்த சாட்சியும் இல்லாமல் இருக்கலாம். எனவே அவள் செய்த பாவம் அவளது கணவனுக்கு தெரியாமல் போய்விடலாம். அவளும் தன் கணவனுக்கு தன் பாவம் பற்றி சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவளது கணவன் தனது மனைவி தனக்கு துரோகம் செய்கின்றாளோ என்று சந்தேகப்படலாம். அவள் தனக்கு உண்மையானவளாகவும் சுத்தமானவளாகவும் இல்லை என்று அவன் நினைக்கலாம். இவ்வாறு நிகழ்ந்தால் அவன் தன் மனைவியை ஆசாரியனிடம் அழைத்து செல்ல வேண்டும். அப்போது அவன் காணிக்கையாக ஒரு எப்பா அளவான வார் கோதுமை மாவிலேயே 10ல் 1 பங்கை கொடுக்க வேண்டும். அவன் அந்த வற்பு கோதுமை மாவில் எண்ணெயோ நறுமணப் பொருட்களையோ போடக்கூடாது. இது கர்த்தருக்கு தானிய காணிக்கையாக இருக்கும். கணவன் சந்தேகம் அடைந்தால் அதற்கு பரிகாரமாக இப்பலி அமைகின்றது. தனது மனைவி தனக்கு உண்மை இல்லாதவளாக இருந்தாள் என்று அவன் எண்ணியதை இப்பலி காட்டும். டேய், கொஞ்சமாவது நியாயம்னு ஒன்று இருக்காடா? அவன் பொண்டாட்டி சரியில்லைன்னு சொல்லி அவன் சந்தேகப்பட்டா அதை அவன் பொண்டாட்டிட்ட கேட்கணும். இல்லை அப்படின்னா நாலு பெரிய மனுஷங்களை வச்சு பஞ்சாயத்து பேசி அந்த பொண்ணு கூட ஒன்றும் வாழ பார்க்கணும். இல்லை எனக்கு வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைவர்ஸ் பண்ணிட்டோம், இல்லை அடுத்த வேலையை பார்க்கணும். அதை விட்டுட்டு இதுக்கு எதுக்குடா சம்பந்தமே இல்லாம அவன் வந்து உங்களுக்கு பலி கொடுக்கணுன்றீங்க? அதுவும் வந்துட்டு இதே என்னங்கடா, எங்க சுத்தி பார்த்தாலும் காசு காசுன்னு வந்து நிக்கிறீங்களாடா? எனக்கு புரியல. காசு தானா மெயின்? ஜெய், மனசாட்சி தொட்டு சொல்லடா. மனசாட்சி இருக்கிற எவனாவது இந்த இதை பண்ணுவாங்கடா? அவன் பொண்டாட்டி தப்பு பண்றான்ற இவன் சந்தேகப்படுறான். அதுக்கு சம்மந்தமே இல்லாம எதுக்குடா இங்க வந்து பலி கொடுக்கணும்? அதுவும் தகன பலி. டே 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 டே, கொஞ்சமாவது புத்தி இருக்கிறவன் இப்படி எழுதுவானாடா? ஆனா என்ன நடந்தாலும் உங்க காட்டுல மழை பெய்யணும், அதான கணக்கு. உங்களுக்கு பணம் வரணும். ஐயோ ஐயோ. ஆசாரியான் அந்த பெண்ணை கர்த்தரின் முன்பு அழைத்து கொண்டு போய் அங்கே அவளை நிறுத்தி பிறகு ஆசாரியன் பரிசுத்த தண்ணீரை எடுத்து மண் ஜாடியில் ஊற்ற வேண்டும். பின்பு பரிசுத்த கூடாரத்தின் தரையிலிருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து அப்பாத்திரத்தில் போட வேண்டும். ஆசாரியான் அவளை கர்த்தர் முன் நிற்குமாறு செய்து பிறகு அவளது கூந்தலை அவிழ்க்கச் சொல்லி அவள் கையில் தானிய காணிக்கையை வைக்க வேண்டும். இப்பலி அவளது கணவனால் அவனது சந்தேகத்திற்காக கர்த்தருக்கு கொடுக்கப்பட்ட காணிக்கையாகும். அதே நேரத்தில் ஆசாரியான் தன் கையில் பரிசுத்த தண்ணீர் இருக்கும் மண் ஜாடியை வைத்திருக்க வேண்டும். அந்த பரிசுத்த தண்ணீர் அவள் பாவம் செய்திருந்தால் அவளுக்கு சாபத்தை உண்டாக்கும். பிறகு ஆசாரியான் அந்த பெண்ணிடம் அவள் பொய் சொல்லக்கூடாது என்று அவள் உண்மையை சொல்ல வேண்டும் என்று கட்டளையிட வேண்டும். ஆசாரியான் அவளிடம், நீ இன்னொரு மனிதனோடு தொடர்பு வைக்காமல் இருந்திருந்தால், திருமணத்திற்கு பின் உன் கணவனுக்கு எதிராக பாவம் செய்யாமல் இருந்திருந்தால் சாபங்களை கொடுக்கும் இந்த தண்ணீரானது உனக்கு தீங்கு செய்யாது. ஆனால் நீ உன் கணவனுக்கு எதிராக பாவம் செய்திருந்தால், உன் கணவன் அல்லாத ஒருவனுடன் நீ தொடர்பு வைத்திருந்தால், நீ தூய்மையானவள் அல்ல என்றது உண்மையாக இருந்தால், இந்த பரிசுத்தமான தண்ணீரை நீ குடிப்பதால் உனக்கு துன்பங்கள் வரும். உனக்கு குழந்தை பெறுகின்ற பாக்கியம் கிடைக்காமல் போகும். ஒருவேளை நீ இப்பொழுது கருவுற்றவளாக இருந்தால் அக்குழந்தை மரித்து போகும். பிறகு உன் ஜனங்கள் உன்னை விலக்கி வைத்து உன் மீது குற்றங்களை சுமத்துவார்கள் என்று கூற வேண்டும். பிறகு கர்த்தருக்கு முன்பு விசேஷ உறுதியளிக்கும்படி அப்பெண்ணிடம் ஆசாரியான் சொல்ல வேண்டும். பொய் சொன்னால் அவளுக்கு தீமை ஏற்படும் என்பதை அவள் உணரச் செய்ய வேண்டும். நீ கேடு உண்டாக்கக்கூடிய தண்ணீரை குடிக்க வேண்டும். நீ பாவம் செய்திருந்தால் உனக்கு குழந்தை ஏற்படாமல் போகும். நீ கருவுற்றிருந்தால் அது பிறக்கும் முன்பு மரித்து போகும் என்று ஆசாரியான் அப்பெண்ணிடம் கூற வேண்டும். அதற்கு அவள், நீர் சொல்கின்றபடி நான் செய்வேன் என்று கூற வேண்டும். இந்த எச்சரிக்கையெல்லாம் ஒரு நீண்ட தோல் சுருளில் ஆசாரியான் எழுதி வைக்க வேண்டும். அதனை பிறகு பரிசுத்த தண்ணீரால் சிறிது கழுவ வேண்டும். பின்னர் கேடு தருகின்ற அந்த தண்ணீரை அவள் குடிக்க வேண்டும். அவள் குடித்ததுமே அவள் பாவம் செய்தவளாக இருந்தால் தண்ணீர் அவளுக்கு பெரும் துன்பத்தை தரும். ஆமா, இந்த இடத்துல அவளுக்கு குழந்தை பிறக்கலாம் ரைட்டு, ஆல்ரெடி 2 குழந்தை பத்தவ போய் தப்பு பண்ணிட்டு வந்தா அப்ப என்ன பண்ணுவாராமா? சரி, அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிருவோம். பிறகு ஆசாரியான் அவள் கையில் உள்ள தானிய காணிக்கையை வாங்கி அதனை கர்த்தரின் சமூகத்தில் தூக்கி பிடிக்க வேண்டும். பின் அதனை பலிபீடத்தில் வைக்க வேண்டும். ஆசாரியான் அத்தானிய பலியை கை நிறைய அள்ளி பலிபீடத்தின் நெருப்பில் போட்டு எரித்து விட வேண்டும். அதற்கு பிறகு ஆசாரியான் அவள் தண்ணீரை குடிக்குமாறு கேட்டுக்கொள்ள வேண்டும். அவள் தன் கணவனுக்கு எதிராக பாவம் செய்தவளாக இருந்தால் அத்தண்ணீரை அவளுக்கு பெருந்துன்பத்தை அளிக்கும். அத்தண்ணீர் அவள் உடம்புக்குள் சென்று அவளுக்கு பெருந்துன்பத்தை கொடுக்கும். அவள் கருவில் உள்ள எந்த குழந்தையையும் அது பிறக்கும் முன்னரே மரித்து போகும். யோ, சொன்ன பாயிண்டையே திரும்ப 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 அதையே சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்போ ஒரு பாயிண்ட் ஒரு தடவை வந்தா பரவாயில்ல, 2 தடவை வந்தா பரவாயில்ல. ஆனா இவர் சொன்ன விஷயத்தை கிட்டத்தட்ட 3 தடவை 4 தடவை இப்போ ரிப்பீட் பண்ணிட்டாரு. ஸோ அப்ப என்ன தெரியுது? பக்கங்களை நிரப்புறதுக்காக சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லியிருக்காருன்னு அர்த்தம். ஆனால் அவள் தன் கணவனுக்கு எதிராக பாவம் செய்யாமல் சுத்தமானவளாக இருந்தால் ஆசாரியான் அவளை குற்றமற்றவள் என்று கூறுவான். பின் அவள் சாதாரணமாக குழந்தையை பெறுவாள். இதுவே பொறாமை அல்லது சந்தேகம் பற்றிய சட்டமாகும். ஒருத்தி ஒருவனுக்கு திருமணத்தின் மூலம் மனைவியான பிறகு அவனுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்கள் இதை செய்ய வேண்டும். ஒரு கணவன் தன் மனைவி மீது பொறாமை கொண்டு அவளை சந்தேகப்பட்டாலோ அவன் அந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். ஆசாரியான் அந்த பெண்ணை கர்த்தரின் முன்னிலையில் நிற்க செய்து இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும். இது தான் சட்டம். அவள் தவறு நிமித்தம் அவள் கணவனுக்கு எதுவும் நேரிடாது. ஆனால் அந்த பெண்ணோ தன் பாவ நிமித்தமாக துன்பப்படுவாள் என்று கூறினார். இது எல்லாமே நீங்க கல்யாணம் ஆனா புதுசுல வந்துட்டு செஞ்ச தவறு மாதிரி சொல்லியிருக்கீங்க. பட் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் 2 குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா இப்பெல்லாம் தவறு பண்றாங்கல்ல, அதுக்கான ஒரு இது இல்லை. இதுல வந்து ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு தப்பு பண்ணா நீங்க வந்து சந்தேகப்படுறாப்புல கணவன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அந்த இது செய்யறீங்க. Okay, very good. ஆனா இதை ஏன் காணிக்கை கொடுத்து செய்யணுன்றீங்க தான் என்னுடைய கேள்வியாவே இருக்குது. சரி விடுங்க, சுத்தி முத்தி எப்படி போனாலும் அந்த காசு வசூல் பண்றதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனா என்ன நடந்தாலும் உங்களுக்கு காசு வந்துடணும்ல, அந்த மாதிரி தானே எழுதியிருக்காங்க. அது எப்படி வந்து கடவுள் இவ்வளவு தூரம் வந்துட்டு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இவ்வளவு வித்தியாசம் பார்க்குறாரு. என்ன அப்படின்னா, இப்போ இந்த பெண் வந்துட்டு ஆக்சுவலி இன்னொருத்தர் கூட தொடர்புல இருந்தாங்க அப்படின்னா கணவனை ஏமாத்தினா அவங்களுக்கு வந்து தண்ணியை கொடுப்பீங்க. ஸோ அதை குடிச்சோன்னே அவங்களுக்கு வந்து கரு உற்பத்தி ஆகாது, அதனால வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஓகே ரைட், அந்த பொண்ணு தப்பு பண்ணா தண்டனை கொடுக்குறீங்க. ஆனால் இன்கேஸ் இதே அந்த கணவன் தப்பு பண்ணியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? அதுக்கு எதுவுமே சொல்லவே இல்லையா. ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்துட்டு ஒரு அடிமை கூட ஒரு ஆண் வந்துட்டு உறவு வச்சுக்க நினைஞ்சா அதை உறவு வச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இங்க வந்து ஒரு பலி கொடுத்து ஆட்டையோ காலையோ பலி கொடுக்க சொன்னீங்க. ஸோ கொடுத்த அந்த ரத்தத்தை தெளிச்சு அந்த பாவ மன்னிப்புங்கிற மாதிரி சொல்லிருக்கீங்க. அது எப்படி ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம், இது எப்படி வித்தியாசமா கொண்டு வர முடியுது? அது இந்த கடவுளால கொண்டு வர முடியுதா இல்ல இந்த புத்தகத்தை எழுதினவரால கொண்டு வர முடியுதா? அதாவது இந்த புத்தகத்தை எழுதினவர் ஒரு ஆண், ஓகேங்களா. அதனால அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஆண் இனத்தை டாப்ல வச்சுக்கிட்டு பெண் இனத்தை ரொம்ப வந்து கீழே தான் வச்சிருந்திருக்காரு. பெண் மட்டுமே தவறு பண்ற மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க, அப்படிலாம் கிடையாது. ஆண்களும் தவறு பண்றவங்க இருக்காங்க எத்தனையோ பேர். ஸோ அவங்களுக்கு இதே மாதிரி இந்த தண்ணியை கொடுத்து நீங்க கொடுப்பீங்களா கேட்டா கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா அவருக்கு வந்து என்ன பண்ணுவீங்க, காளையை வந்து பலி கொடுத்து அந்த ரத்தத்தை தெளிச்சு உன்னை வந்து பரிசுத்தமாக்கிட்டோம் போ அப்படின்றீங்க. ஆக மொத்தம் ஒண்ணு நல்லா தெரியுதியா, இந்த கிறிஸ்டினிட்டில இருக்கக்கூடியவங்க என்ன தவறு வேணாலும் பண்ணாலும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இயேசுகிட்டையும் கர்த்தர்ட்டையும் போய் மன்றாடி மன்னிப்பு பாவ மன்னிப்பு கேட்டோன்னே அது எல்லாத்தையும் அவர் எடுத்துக்குவார் இயேசு, நீங்க வந்து ஜாலியா சுத்தலாம். ஆக மொத்தம் நீங்க பண்ண தப்புக்கு எந்த தண்டனையும் கிடைக்காது, அதானே சொல்ல வரீங்க. சரி விடுங்க, நம்ம அடுத்த தலைப்புல போயிருவோம், இல்லைன்னா அப்புறம் ரொம்ப பேசுறேன்னு சொல்லுவாங்க. அடுத்ததா நசரேயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்னும் இல்லை, இது வந்து சிம்பிளான விஷயம். இப்போ விரதம் இருப்பாங்கல்ல சாமிக்காக கோயில்ல இருந்து நேர்ந்து விட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தான் சொல்றாரு. கர்த்தர் மோசேயிடம் இவற்றை இஸ்ரவேல் ஜனங்களிடம் கூறு, ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ தன் ஜனங்களிடமிருந்து தனியாக பிரிந்து வாழ வேண்டும் என்று விரும்பலாம். இந்த விரத காலம் ஒருவன் தன்னையே முழுக்க கர்த்தருக்கு சில காலம் ஒப்படைத்தது கொள்ள அனுமதிக்கிறது. இத்தகையவன் நசரேயன் என அழைப்பார்கள். இக்காலகட்டத்தில் அவன் திராட்சை ரசமோ போதை தரும் வேறு பானமோ குடிக்க கூடாது. அவன் திராட்சை ரசம் மற்றும் மதுபானத்தில் கடியையோ குடிக்க கூடாது. திராட்சை ரசத்தால் செய்த எவ்வித பானத்தையும் திராட்சை பழங்களையோ காய்ந்த திராட்சையோ உண்ணாமல் இருக்க வேண்டும். இந்த விரத காலத்தில் அவன் திராட்சை செடியில் எந்த உணவுப் பொருட்களையும் உண்ணக்கூடாது. அவன் திராட்சை பழத்தின் தோலையும் விதைகளையும் கூட உண்ணக்கூடாது. என்ன அது நியாயமே இல்லாம இருக்கியா? இப்ப திராட்சை ரசம் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் வச்சிருந்து புளிச்சு அதுக்கப்புறம் தான் அதுல இருந்து சில கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி போதையாகுது. ஆனா திராட்சை பழங்கிறது சாதாரண ஒரு விஷயம், பழம் தானே, அதை வந்து சாப்பிடலாம்ல, ஏன் வந்துட்டு அதை விரத காலத்துல சாப்பிடக்கூடாது சொல்றீங்க? சரி விடுங்க, அதுக்கெல்லாம் எல்லாம் சொல்லுவீங்க நீங்க வந்து கர்த்தரை வந்து புரிஞ்சிக்கல, கர்த்தருடைய இதே வேற மகிமையே வேற அப்படிம்பீங்க. ஒரு மகிமையும் கிடையாதுங்க. நல்ல கர்த்தர் பேரை வச்சு இந்த புத்தகத்தை எழுதினவன் ஏமாத்திட்டு இருந்திருக்கான் இதனால் வரைக்கும் உங்களை எல்லாத்தையுமே. அவ்வளவுதான். இந்த விரத காலத்தில் அவன் தனது தலைமுடியை கூட வெட்டி குறைத்து கொள்ளக்கூடாது. தனது விரத நாட்களில் முடியும் வரையில் அவன் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அவன் தன் தலைமுடியை வளரவிட வேண்டும். அவனது தலைமுடியானது அவன் தேவனுக்கு செய்த பெருந்தனையின் ஒரு பகுதியாகும். அவன் அந்த முடியை வெட்டாமல் இருப்பது தேவனுக்கு தன்னை அர்ப்பணித்ததற்கு அடையாளம். எனவே விரத காலம் முடிகின்ற வரை தனது தலைமுடியை நீளமாக வளரவிட வேண்டும். இவ்விரத காலத்தில் ஒரு நசரேயன் பிணத்தின் அருகில் செல்லக்கூடாது. ஏனென்றால் அவன் கர்த்தருக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்து இருக்கின்றான். ஒருவேளை அவனது தாயோ தந்தையோ அல்லது சகோதரனோ சகோதரியோ கூட மரித்து போயிருக்கலாம். எனினும் அவன் அவர்களை தொடக்கூடாது. அது அவனை தீட்டு உள்ளவனாக ஆக்கும். அவன் தன்னை தனிப்பட்டவன் என்று தன்னை தேவனுக்கு முழுமையாக கொடுத்திருக்கின்றான் என்பதை காட்ட வேண்டும். விரத காலம் முழுமையாகும் அவன் தன்னை முழுவதுமாக கர்த்தரிடம் ஒப்படைக்கின்றான். நசரேய விரதம் கொள்பவன் இன்னொருவனோடு இருக்கும்போது திடீரென்று அந்த மற்றவன் மரித்து போனதாக வைத்துக் கொள்வோம். அவனை அறியாமலேயே மரித்து போனவனை தொட்டிருப்பானானால் அவன் தீட்டு உள்ளவனாக கருதப்படுகின்றான். இவ்வாறு நிகழ்ந்தால் அவன் தலைமுடியை முழுக்க மலித்துக் கொள்ள வேண்டும். அந்த தலைமுடியானது அவனது விசேஷ அர்ப்பணிப்பின் ஒரு பகுதியாகும். ஏழாவது நாள் தன் முடியை வெட்டி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்றைக்குத்தான் அவன் தீட்டு இல்லாதவனாகின்றான். எட்டாவது நாள் நசரேயன் விரதம் கொள்ளும் அவன் 2 புறாக்களையும் 2 புறா குஞ்சுகளையும் ஆசாரியனிடம் கொண்டு வந்து அவன் இவற்றை ஆசாரிப்பு கூடாரத்தின் வாசலில் ஆசாரியனிடம் கொடுக்க வேண்டும். பிறகு ஆசாரியான் அவற்றை ஒன்றை பாவப்பரிகார பலியாகவும் இன்னொன்றை தகன பலியாகவும் தர வேண்டும். இந்த தகன பலியானது நசரேயன் விரதத்தில் அவன் செய்த பாவத்திற்குரிய காணிக்கையாகும். அவன் பிணத்தின் அருகில் இருந்தால் பாவம் செய்தவனாக கருதப்படுகின்றான். அந்த வேளையில் அவன் தன் தலைமுடியை மீண்டும் தேவனுக்கு தருவதாக வாக்களிக்க வேண்டும். அவன் மீண்டும் ஒரு முறை கர்த்தருக்கு தன்னை முழுக்க ஒப்படைத்து கொடுக்க தனியாக சில காலம் நசரேயர் விரதம் செய்திருக்க வேண்டும். அவன் ஓராண்டான ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து அதனை அவன் குற்ற பரிகார பலியாக கொடுக்க வேண்டும். அவன் விரதம் இருந்த நாட்களை எல்லாம் மறக்கப்பட வேண்டும். எனவே அவன் புதிதாக விரதம் அனுசரிக்க வேண்டும். அவன் முதலில் விரதம் இருக்கும்போது பிணத்தை தொட்டதினால் தீட்டானதே இதற்கு காரணம். இவனது விரத காலம் முடிந்த பிறகு ஒரு நசரேயன் ஆசாரிப்பு கூடாரத்தின் வாசலுக்கு போக வேண்டும். அவன் தனது காணிக்கையை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். அப்புறம் இங்க இருக்கக்கூடிய அந்த அறிவாளிகள்லாம் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எல்லாம் வந்துட்டு ஏதோ ஃபாரின்ல இருந்தெல்லாம் வந்தவங்களாம் கிடையாது. ஆல்மோஸ்ட் இந்த கிறிஸ்டினிட்டி அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு நம்மளுடைய இந்திய நாட்டில் பிறந்த ஒரு மதமே கிடையாது. ஆக்சுவலி இந்த மதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ல ஏதோ ஒரு கண்ட்ரியில பிறந்து அங்கிருந்து டெவலப் ஆகி வந்த ஃபாரினர் மூலமா இங்க வந்தது தான். ஸோ அவனுங்க வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கிறிஸ்டினிட்டியா மாற்றும் போது இங்க மாறினவங்க தான் நீங்க. மற்றபடி நீங்களாம் இந்தியாவிலே பிறந்து இந்தியாவிலே வளர்ந்தவங்க தான். அப்படி இருக்கும்போது நீங்க உங்க விருப்பப்பட்ட கடவுளை வணங்குறீங்க அப்படின்னா அதே மாதிரி மற்றவங்களையும் வணங்க விடணும்ல. அப்புறம் எதற்காக வந்து மற்ற கடவுளை வணங்கக்கூடாதுன்னு சொல்லியும் அந்த கடவுளை இழிவுபடுத்துற மாதிரியும் இவர் சொல்றாரு? இதுதான் என்னுடைய கொஸ்டின்ஸ். கேள்வி கேட்டாலே எல்லா புத்திசாலிகளும் உடனே ஓடி வந்து நம்ம பெருசா எல்லாமே தெரிஞ்ச மாதிரியே சொல்லுவாங்க. ஆனா கடைசியில பார்த்தா ஒண்ணுமே தெரியாம இருக்கு அவங்களுக்கு. சரி, அப்படியே கண்டினியூட்டியா போயிடலாம். தகன பலியாக ஒருவன் வயதான எவ்வித குறைபாடும் இல்லாத ஆட்டுக்குட்டியையும் பாவப்பரிகார பலியாக ஒரு வயதான குறைபாடற்ற ஒரு பெண் ஆட்டுக்குட்டியையும் சமாதான பலியாக குறைபாடற்ற ஆட்டுக்கடாவையும் தானிய காணிக்கையாக கூடை நிறைய எண்ணெய் இல்லாத பிசைத்த புளிப்பில்லாத மெல்லிய மாவில் செய்த அதிரசங்களை எண்ணெய் தடவப்பட்ட புளிப்பில்லாத ஆடைகளையும் காணிக்கையாக செலுத்த வேண்டும். இவை அனைத்தையும் கர்த்தருக்கு ஆசாரியான் கொடுக்க வேண்டும். பிறகு அவன் பாவ பரிகார பலியையும் தகன பலியையும் செலுத்த வேண்டும். புளிப்பில்லாத அதிரசங்கள் நிறைந்த கூடையை கர்த்தருக்கு ஆசாரியன் கொடுக்க வேண்டும். சமாதான பலிக்காக அவன் ஆட்டுக்கடாவை கொல்ல வேண்டும். பிறகு அவன் தானிய காணிக்கைகளை பாவங்களில் காணிக்கையாகவும் அளிக்க வேண்டும். நசரேய விரதத்தில் கொண்டவன் ஆசாரிப்பு கூடாரத்தின் வாசலுக்கு செல்ல வேண்டும். அவன் அங்கு கர்த்தருக்காக வளர்ந்த தலைமுடியை மலித்துக் கொள்ள வேண்டும். பிறகு அதனை சமாதான பலிக்கு கீழ் நெருப்பில் போட்டு எரிக்க வேண்டும். நசரேயர் விரதம் கொண்டவன் தன் தலைமுடியை மலித்த பிறகு ஆசாரியான் வேக வைத்த ஆட்டுக்கடாவில் தோல் பாகத்தையும் கூடையில் உள்ள புளிப்பில்லாத அதிரசம் மற்றும் ஆடையையும் அவனுடைய உள்ளங்கையில் வைக்க வேண்டும். பின்னர் ஆசாரியான் இவற்றை கர்த்தருக்கு முன்பு அசைவாட்டும் பலியாக ஏறெடுக்க வேண்டும். அது அசைவாட்டப்பட்ட மார்க்கண்டத்தோடும் ஏறெடுத்து படைக்கப்பட்ட முன்னந்தொடையோடும் ஆசாரியானுக்குரியதாகும். ஆட்டுக்கடாவின் மார்க்கண்டத்தையும் தொடையையும் கர்த்தருக்கு முன்பு அசைவாட்டும் பலி செய்வார்கள். அவைகளும் ஆசாரியனுக்கு உரியதாகும். அதற்கு பிறகு நசரேயன் விரதம் கொண்டவன் திராட்சை ரசம் குடிக்கலாம். நசரேயன் விரதம் கொள்ளும் ஒருவன் கடைபிடிக்க வேண்டிய விதிகள் இவையாகும். ஆக மொத்தம் அந்த இந்துக்கள்ல எப்படி வந்துட்டு சாமி கும்பிட்றப்ப காப்பு கட்டி ஒழுக்கமா இருந்து குடிக்காம தம் அடிக்காம எந்த ஒரு தப்பு தனமும் பண்ணாம இருந்து அவங்களுடைய அந்த விரதத்தை முடிக்கிறாங்களோ சேம் அதே கான்செப்ட் தான் இங்கேயும் வருது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் இது மூணுலையுமே வந்துட்டு சொல்லப்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒண்ணுதான். இப்ப சிம்பிளா சொல்லணும்னா இப்ப கிறிஸ்டினிட்டில இயேசு திரும்ப வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி கலியுகத்துல கல்கி அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் எடுத்து வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ குரான்லேயும் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா அல்லாவின் தூதர் வந்து திரும்ப வருவார், வந்து இந்த உலகத்தை வந்து மாத்துவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. என்னுடைய கொஸ்டின் என்னன்னா ஏன் உலகத்தை மாத்த போறாங்க? அந்த உலகம் இப்படிதான் இருக்கும். இங்க இருக்கிற மனுஷனை வேணா மாத்திரைக்கு வருவாங்க. அப்படியே பார்த்தாலும் அவங்க யாரும் வரப்போறது இல்ல. இங்க இருக்கிற மக்கள் மொத்தமா அழிஞ்சு திரும்ப வேணா இன்னொரு ஜென்ரேஷன் உருவாகும். அதே மாதிரி நிறைய பேர் கலியுகங்கிறது வந்துட்டு இப்ப இந்த மகாபாரதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உருவாயிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சும்மா இவங்களா சொல்லி இவங்களா கற்பனையில எழுதப்பட்ட ஒரு விஷயம். உண்மையிலே ஒரு கலியுகம் அப்படிங்கிறது எப்ப உருவாகுது அப்படின்னா ஒரு மனிதனுடைய முதல் பொய்யிலையும் தான் உருவாக ஆரம்பிக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப அது வந்துட்டு துவாரப யுகம் அப்படிலாம் கிடையாது. கலியுகம் வேணா சொல்லிக்கோங்க. ஆனா அந்த கலியுகம்ங்கிறது இப்படிதான் உருவாக்கப்பட்டிருக்கும். மகாபாரதமே கலியுகத்துல தான் நடந்திருக்கும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நீங்களா வேணா சொல்லிக்கலாம் அது கலியுகம் இல்ல அந்த யுகம் இந்த யுகம்னு சொல்லிட்டு. இவ்வளவு ஏன் கர்த்தரா இருக்கட்டும் இயேசுவா இருக்கட்டும் இவங்களும் பிறந்தது பாத்தீங்கன்னா கலியுகத்துல தான் பிறந்து வளர்ந்து எல்லாருமே இறந்து போயிருக்காங்க. அதுல இயேசுநாதருக்கெல்லாம் நடந்தது மிகப்பெரிய குடும்பம் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒரு மனிதன் நல்ல உன்னதமான ஒரு மனிதன் வந்து வர்றாப்புல. ஸோ அப்படி வந்த ஒரு நிறைய நல்ல கருத்துக்களை வந்து எக்ஸ்ட்ராபிளேஷன் அதாவது மக்களுக்கு பரப்புறாரு. பட் இதை பிடிக்காத மன்னன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஸோ அவர் மேல பொய்யான குற்றங்கள் சாட்டி அவரை வந்து கொண்டு போய் சிலுவையில் அடைச்சிடறாப்புல. ஆனா அதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா கூட இருந்த ஒரு துரோகி தான். சரிங்க, அடுத்ததுக்குள்ள போயிடலாம். ஆசாரியானின் ஆசீர்வாதங்கள் அப்படின்ற தலைப்புல இருக்கு. கர்த்தர் மோசேயிடம் ஆரோனிடமும் அவனது மகன்களிடமும் சொல்ல வேண்டிய, நீங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும் போது கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காப்பாற்றுவாராக. கர்த்தர் உன்னிடம் நல்லவராக இருந்து அவர் உனக்கு கருணை காட்டுவாராக. உனது ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் தருவாராக. அவர்கள் உனக்கு சமாதானத்தை தருவாராக என்று சொல்லுங்கள் என்றார். இவ்வாறு ஆரோனும் அவனது மகன்களும் எனது நாமத்தை சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். நானும் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று கூறினார். சரி, சிம்பிளான விஷயம் தான். அவருடைய நாமத்தை சொல்லி சொன்னோம் அப்படின்னா இயேசுவா இருக்கட்டும் இல்ல கர்த்தரா இருக்கட்டும் ரெண்டு பேருமே ஆசீர்வாதம் பண்றதாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இஸ்ரவேல் மக்கள்கிட்ட போய் சொல்லிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த பரிசுத்த கூடாரத்தை அர்ப்பணித்தல் அப்படின்ற தலைப்பு இருக்கு. இது ஒன்றும் பெருசால இல்லை. ஆல்மோஸ்ட் நான் சொன்ன மாதிரி அவர் அந்த பரிசுத்த கூடாரத்தை சொல்றதுக்காக வந்துட்டு என்னென்னலாம் செய்ய சொல்லியிருப்பாரோ, இது 4ஆம் நாள்ல இந்த செய்யணும், 3ஆவது நாள்ல இந்த மாதிரி செய்யணும், ஃபர்ஸ்ட் நாள்ல செய்யணும், 2வது நாள்ல செய்யணும், 7வது நாள், 8வது நாள், 10வது நாள், 11வது நாள், 12வது நாள், இப்படி வந்துட்டு எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாரு. ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வந்து டிசைன் டிசைனாக செஞ்சு அந்த ஆசாரிப்பு கூடாரத்தை செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து விளக்கு தண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது ஒண்ணுமே இல்லை, சிம்பிளான விஷயம். கர்த்தர் மோசேயிடம் நான் காட்டிய இடத்தில் 7 விளக்கு தூண்களை வைக்க வேண்டும் என்று ஆரோனிடம் சொல்லி 7 விளக்குகளுக்கு விளக்கு தண்டுகளும் நேரே எரிய வேண்டும் என்று கூறினார். நான் சொன்னேன் அந்த விளக்கு தண்டு மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ வேற ஒன்றும் கிடையாது. நான் சொன்னேன்ல இந்த பக்கத்தை அடைக்கிறக்காக எழுதுறவங்கல்ல, அது மாதிரி வந்து சொன்னதே தான். அந்த ஆசாரிப்பு கூடாரம் செய்ய சொல்லிட்டார், ஆல்ரெடி செஞ்சுட்டாங்க. திரும்ப வந்து 7 நாள் 10 நாள் 11 நாள் வெயிட் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்தை செய்யப்பா, ஆசாரிப்பு கூடாரத்தை டிசைன் பண்ணு அப்படின்றதெல்லாம் என்ன வகையில் நியாயம்? ஸோ ஒன்ஸ் ஒரு ஆசாரிப்பு கூடாரம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதை அதோட விட்டுற வேண்டியதானே, எதுக்காக திரும்ப திரும்ப போட்டு அதையே சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த பாஸ்கா அப்படின்ற ஒரு பண்டிகை ஒன்றும் இல்லை, அவங்க வந்துட்டு மோசோ இருக்காங்கல்ல, மோசோ அப்புறம் இந்த இஸ்ரவேல் மக்களை கூட்டு வந்தார்ல இங்கே எகிப்துல இருந்து. அப்படி வந்தவர் வந்துட்டு முதல் மாதம் முடிஞ்சு ரெண்டாவது மாதம் வருது. அந்த ரெண்டாவது மாதத்துல ஒரு நாள் வந்து தேர்ந்தெடுத்து இந்த பாஸ்கா அப்படின்ற பண்டிகையை வந்து கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு கர்த்தர். ஸோ அதை இந்த மக்களும் கொண்டாடுறாங்க. ஸோ அதைத்தான் வந்துட்டு இங்க போட்டிருக்காங்க. வேற ஒன்றும் பெருசாலாம் அதுல ஒரு டீட்டெயில்ஸ்லாம் இல்லை. ஆல்ரெடி அவர் சொன்னது தாங்க, இந்த மாதிரி இந்த நாளில் விசேஷம்லாம் கொண்டாடுங்க, இந்த என்னதை செய்யுங்கன்னு சொன்னார்ல, அதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததா மேகமும் நெருப்பும் அப்படின்னு ஒரு தலை போட்டிருக்கு. இது கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு, என்னன்னு பார்ப்போமா? பரிசுத்த கூடாரத்தையும் உடன்படிக்கையின் கூடாரத்தையும் அமைத்த அன்று கர்த்தரின் மேகமானது அதை மூடிற்று. மாலை முதல் காலை வரை பரிசுத்த கூடாரத்தில் மேலுள்ள மேகமானது நெருப்பை போல் காணப்பட்டது. அம்மேகம் பரிசுத்த கூடாரத்தின் மேல் எப்பொழுதும் இருந்து இரவு நேரத்தில் அது நெருப்பை போல தோன்றியது. மேகமானது பரிசுத்த கூடாரத்தை விட்டு நகர்ந்த போது இஸ்ரவேலரும் கூடவே சென்றார்கள். சோபா முடியல, சொன்னதே திரும்ப திரும்ப வருதுங்கிறப்ப எனக்கே எரிச்சலாகுது. ஆல்ரெடி நான் இதுக்கு விளக்க சொல்லிட்டேன். சிம்பிளான விஷயம், அவங்க செஞ்ச அந்த ஆசாரிப்பு கூடாரத்து மேல ஒரு மேகம் இருக்குது. அந்த மேகம் பகல் நேரத்துல நல்ல குளுகுளுனும் இரவு நேரத்துல நல்ல வெளிச்சமா நெருப்பு மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு வகையில வந்துட்டு ஏதோ ஒரு லைட்டை வந்து சொல்ற மாதிரி தான் சொல்றாரு. அடுத்ததா வெள்ளி எக்கலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது என்னங்கிறத பார்க்கலாமா? கர்த்தர் மோசேயிடம் வெள்ளியை பயன்படுத்தி அடிப்படை வேலையினால் 2 எக்கலங்களை செய்து கொள்ளுங்கள். அந்த எக்கலங்கள் ஜனங்களை கூப்பிட்டு எப்பொழுதும் நகர வேண்டும் என்பதை அறிவிப்பதற்காக பயன்படும். 2 எக்கலங்களையும் தொடர்ச்சியாக பெருந்தோணியாக ஊதினால் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசாரிப்பு கூடாரத்தின் வாசலில் கூட வேண்டும். ஆனால் ஒரு எக்களத்தை மட்டும் பெருந்தோணியாக தொடர்ந்து ஊதினால் தலைவர்கள் மட்டும் உன்னை சந்திக்க கூடி வர வேண்டும். அட எக்களங்கள் அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, ஆக்சுவலி பெரிய பிபின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பெரிய பிபியா வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்துட்டு 2 இருக்கு, ரெண்டுல வந்து ரெண்டையும் சேர்த்து ஊதுனா மக்கள் எல்லாம் மொத்தமா வெளியே வரணும். இதே ஒரு இது மட்டும் ஊதுனோம்னா அங்க இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் வந்து இவரை வந்து பார்க்க வரணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு.
இப்ப அந்த பிபி ஊதருக்கு சில விளக்கங்களை கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, எக்காளங்கள் குறைந்த நேரம் ஊதினால் ஜனங்கள் தங்கள் தங்கும் இடத்தை கலைத்துவிட்டு புறப்பட வேண்டும் என்று அர்த்தமாகும். முதல் முறை குறைந்த நேரம் ஊதும் போது ஆசாரிப்பு கூடாரத்தின் கிழக்கு பக்கத்தில் தங்கியிருக்கும் குடும்பங்கள் புறப்பட வேண்டும். இரண்டாவது முறை குறைந்த நேரம் ஊதினால் ஆசாரிப்பு கூடாரத்தின் தென் பக்கத்தில் பாளையமிட்டு குடும்பங்களை நகர்த்த வேண்டும். ஆனால் நீ ஜனங்கள் அனைவரையும் கூட்ட வேண்டும் என்று விரும்பினால் எக்காளங்களை சற்று வித்தியாசமாக ஓயாமல் நெடுநேரம் ஊத வேண்டும். ஆரோனின் மகன்களான ஆசாரியர்கள் மாத்திரமே எக்காளங்களை ஊத வேண்டும். இதுவே என்றென்று வரும் தலைமுறைகளிலும் கடைபிடிக்க வேண்டும் சட்டமாகும். சோ நீங்கள் உங்கள் சொந்த பூமியில் பகைவர்களோடு சண்டையிட வேண்டி வந்தால் எக்காளத்தை மிக சத்தமாக போருக்கு முன் ஊதுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் அதனை கேட்டு உங்கள் பகைவர்களிடமிருந்து உங்களை காப்பாற்றுவார். உங்களது சிறப்பு கூட்டங்களுக்கு மாத பிறப்பு நாட்களிலும் மகிழ்ச்சி காலங்களிலும் எக்காளங்கள் ஊதுங்கள். நீங்கள் தகன பலியாக சமாதான பலியை கொடுக்கும் போதெல்லாம் எக்காளங்களை ஊதுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை நினைவு கூறுவதற்காக அந்த எக்காளங்களின் சத்தம் உதவும். இவ்வாறு செய்யுமாறு நான் கட்டளையிடுகின்றேன். நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று கூறுகின்றார். சோ சிம்பிள், எல்லாத்துக்குமே பிபியை ஊதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து பாத்துக்கிறேன். ஆனா என்ன, அதுக்கு வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒரு டிசைன் டிசைனா சொல்லியிருக்காரு. ஸோ ஹை பிச்சில் ஊதுறது, அப்புறம் லோ பிச்சில் ஊதுறது, இந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி ஊதுங்க அந்த டயத்துக்கு ஏற்ற மாதிரி. அதை வந்து நான் கேட்டு நான் பார்த்து ரசிச்சுக்கிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு கர்த்தர். இதைத்தான் இந்த புத்தகத்திலையும் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே மக்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன்.